நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் தன்னுடைய இனிமையான காந்த குரல்னால அற்புதமாக பாடல்களை பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்து தொடர்ந்து பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் வாங்குற திறமையான போட்டியாளர் தான் VIGNESH. அவர் இந்த வாரம் நடந்த Thala Thalapathy Hits ரவுண்டில் மக்கள் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்ச ஒரு ஃபேவரட்டான பாடலை எடுத்து அதை வேற லெவலில் பாடி அசரோட மட்டும் இல்லாமல் அதன் பிறகு அவரை பற்றி ஒரு ஏவி போட்டிருந்தாங்க. அதில் நம்ம VIGNESH அவர்கள் அவருடைய வாழ்க்கையை பற்றியும் அவங்களுடைய அப்பாவை பற்றியும் கண்கலங்க பகிர்ந்த ஒரு விஷயம் ஒட்டுமொத்த சூப்பர் Singer அரங்கத்தையும் அங்கிருந்த சக போட்டியாளர்கள், நடுவர்கள், சிறப்பு விருந்தினர்கள் எல்லாரையுமே ரொம்பவே கண்கலங்கி அழுக வச்சிருச்சு. நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இப்ப தமிழ் சினிமாவில் ரொம்ப பெரிய மாஸ் ஹீரோவா இருக்க Thalapathy Vijay மற்றும் தல அஜித்தை கொண்டாடுற வகையில இந்த வாரம் Thala Thalapathy Hits ரவுண்ட் நடக்குது. இதற்கு டைரக்டர் கே எஸ் ரவிக்குமார் அவர்கள் முக்கியமான சிறப்பு விருந்தினரா வந்திருக்க அவர் கூட K P Y Deena, master Mahendran, Pavani மற்றும் அமீர் அவர்களும் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம சூப்பர் Singer போட்டியாளர்கள் எல்லாருமே Thalapathy Vijay மற்றும் தல அஜித்தினுடைய மெகாஹிட்டான பாடல்களை எடுத்த செம்ம சூப்பரா பாடி அத்தி தெறிக்க விட்டுருக்காங்க. அதுல குறிப்பா இந்த சீசன் டென்னை பொறுத்த வரைக்கும் இதுல ஒன் ஆஃப் the best டேலண்டா தன்னுடைய காந்த குரல்னால ஒவ்வொரு வாரமும் கஷ்டமான பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி நிறைய முறை பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கின திறமையான போட்டியாளரான VIGNESH அவர்கள் இந்த Thala Thalapathy Hits ரவுண்ட்ல தல அஜித்தினுடைய விஸ்வாசம் படத்துல டி இமானுடைய இசையில ஸ்ரீராம் அவர்கள் பாடிய அதுவும் அப்பா மகள் பாசத்தை ரொம்பவே உருக்கத்தோட சொல்ற வகையில மக்கள் எல்லாருக்கும் ஆல் டைம் ஃபேவரட்டா இருக்க கண்ணான கண்ணேன்ற மெகைட்டான மெலோடி பாடலை எடுத்து அதை தன்னுடைய இனிமையான காந்த குரல்னால அவங்க அப்பாவை நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணி மனமுருக பாடி அழுத்தி ஒட்டுமொத்த சூப்பர் Singer அரங்கத்துல இருந்த எல்லாரையுமே ஆச்சரியத்துல ஆழ்த்தியிருந்தாரு. இந்த அற்புதமான பெர்ஃபார்மன்ஸ் பார்த்த அங்கிருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே பாராட்ட, குறிப்பா K S Ravikumar, Sean Roldan, Anuradha Sriram மற்றும் Sujatha Mohan அவர்கள் சொல்லும் போது இந்த பாடலை நீங்க சித் ஸ்ரீராம் பாடிய ஒரிஜினல் பாடல் மாதிரியே ரொம்ப சூப்பரா பாடி அசத்திருந்தீங்க, எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியலன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதன் பிறகு நம்ம VIGNESH அவர்களை பத்தி இந்த வாரம் ஒரு ஏவி போட்டிருந்தாங்க. அதை பத்தி நம்ம VIGNESH அவர்கள் பேசும்போது அவர் வாழ்க்கையில எப்பவுமே ரொம்பவே மிஸ் பண்ற ஒரு பர்சன் தான் அது எங்க அப்பா தான். அவர் நான் ஸ்டேஜ்ல பாடணும், பிளேபேக் Singer ஆகணும்னு ரொம்பவே ஆசைப்பட்டாரு. நான் டூ தௌசண்ட் லெவன்ல சூப்பர் சிங்கர்ல வந்து பாடியிருந்தேன். ஆனா அப்ப ரொம்பவே சீக்கிரமா எலிமினேட் ஆயிட்டேன். அதன் பிறகு ஒரு வருடத்திலே எங்க அப்பா இறந்து போயிட்டாரு. நான் எப்படியாவது இந்த இசை மற்றும் பாடல் துறையில வெற்றி பெற்று என்னுடைய பேரை போடும்போது VIGNESH ராஜுன்னு என்னோட அப்பா பேரோட சேர்த்து போடணும் ரொம்பவே கண்கலங்க சொல்லியிருந்தாரு. இதை பார்த்த ஒட்டுமொத்த சூப்பர் Singer அரங்கமும் அங்க இருந்த சக போட்டியாளர்கள், நடுவர்கள், சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே ரொம்பவே கண்கலங்கி அழுதுட்டாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் இதுல ஒவ்வொரு வாரமும் தன்னுடைய காந்த குரல்னால நிறைய அற்புதமான பாடல்களை பாடி பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் வாங்கிட்டு வர திறமையான போட்டியாளர் விக்னேஷை பத்தியும் அவருடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும் அவர் இந்த வாரம் நடந்த Thala Thalapathy Hits ரவுண்ட்ல ரொம்ப அற்புதமா பாடி அசனதையும் அவங்க அப்பாவை பத்தி பகிர்ந்திருந்து ஒட்டுமொத்த சூப்பர் Singer அரங்கத்தையும் கண்கலங்க வச்சிருக்கிறத பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.